வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, சிவில் இன்ஜினியர்ஸ் லாங்குவேஜ் இல்லை மேஸ்திரி லாங்குவேஜ், ஒரு யூனிட்டு, ஒரு லோடு, ஒரு சதுரம் அப்படின்னா என்ன, அதுக்கான அளவு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாம் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக ஜல்லியோ எம்சாண்டோ வாங்கும்போது நாம் என்ன நேமில் எக்ஸ்பிரஸ் பண்ணோம்னா யூனிட் பேசஸில் சொல்லுவோம். ஒரு யூனிட்டு இல்லை ரெண்டு யூனிட் அப்படிங்கிற டேர்மில் சொல்லுவோம். இந்த ஒரு யூனிட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு சிஎஃப்டி. சிஎஃப்டி அப்படின்னா கியூபிக் ஃபீட்டுன்னு அர்த்தங்க, கன அடி. ஒரு சிஎஃப்டிக்கு நமக்கு ரெண்டு சட்டி மணல் பிடிக்கும். ஒரு சிஎஃப்டி அப்படின்னா என்னன்னா, ஒரு சிஎஃப்டிக்கு நமக்கு ரெண்டு சட்டி மணல் பிடிக்கும். ஒரு சிஎஃப்டி அப்படின்னா என்னன்னா ஒரு அடி லென்த்து, ஒரு அடி வித்து, ஒரு அடி டெப்த்து அப்படிங்கிற ஒரு ஒரு கன அடிக்குள்ள நீங்கள் சட்டி கணக்கில் மண்ணை கொட்டணும் அப்படின்னா ரெண்டு சட்டி மணல் பிடிக்கும். அப்போது ஒரு யூனிட்னா நூறு சிஎஃப்டி இரநூறு சட்டி சாண்டு. ஸோ இதுதான் கணக்குங்க. அடுத்தது லோடு. லோடு பேசஸ்லையும் சொல்லுவாங்க. ஒரு லோடு எம்சாண்டு இறக்குங்க, ஒரு லோடு ஜல்லி இறக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு லோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை யூனிட்டு. ஒரு லோடுனா நமக்கு ரெண்டரை யூனிட்டுங்க. ஒரு யூனிட் அப்படிங்கும்போது நமக்கு நூறு சிஎஃப்டி. கேஜியில் சொல்கிறோம் அப்படின்னம்னா நாலாயிரத்தி ஐநூறு கேஜி, அதாவது நாலரை டன்னு வருதுங்க. சதுரம், சதுரங்கிற வேர்டு வந்து நமக்கு காமனாக யூஸ் பண்ணுற வேர்டாக போச்சு. இப்போ ஒரு பத்துக்கு பத்து நம்ம ஒரு வீடு கட்டுறோம், ரூஃப் போடுறோம், இல்லை பூச்சி வேலை பண்ணுறோம் அப்படின்னா பத்துக்கு பத்து அப்படின்னா நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த நூறு ஸ்கொயர் ஃபீட்டை ஒரு சதுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங்க்கு காங்கிரீட் போடுறீங்க அப்படின்னம்னா அவங்க கேட்குறது எத்தனை சதுரத்துக்கு நீங்கள் காங்கிரீட் போடுறீங்கன்னு தான் கேட்பாங்க. அப்போ ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா ஏழு சதுரத்துக்கு நம்ம காங்கிரீட் போடுறோம் அப்படிங்கிறத மீனிங். அப்போ நூறு ஸ்கொயர் ஃபீட்டுனா நமக்கு ஒரு சதுரம் அப்படிங்கிற அர்த்தங்க. இதெல்லாம் தான் ஃபீல்டில் யூஸ் பண்ணுற லோக்கல் லாங்குவேஜுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.